உலக நாடுகளின் அரசியல் சூழ்நிலை இன்று மிகவும் பதற்றமடைந்திருக்கிறது. மத்திய கிழக்கில் குறிப்பாக ஈரான் மற்றும் இஸ்ரேல் இதற்கிடையே நிலவும் அச்சுறுத்தல்கள் இது சாதாரண மோதலே இல்லை. இது ஒரு பெரிய உலக போரின் தூண்டிலாக மாறும் அபாயம் மிகவும் அதிகமாக இருக்கிறது. இவற்றுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள்? ஏன் அமெரிக்கா இஸ்ரேலை மட்டும் ஆதரிக்கிறது? இன்று நாம் இந்த விடயங்களை தெளிவாக புரிந்து கொள்ளப் போகின்றோம். முதல்ல வரலாற்று பக்கம் கொஞ்சம் திரும்பி பார்க்கலாம். இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு அமெரிக்கா ஈராக் மீது தாக்குதல் நடத்தியது. அதன் காரணம் என்னன்னு நீங்க யோசிக்கிறீங்க. அங்கு அணு ஆயுதங்கள் உண்டென்ற சந்தேகமானால் பின்னால் உண்மை என்னவென்று அனைவரும் அறிந்த விடயமாக இருக்கிறது. ஆனா இதுல முக்கியமான ஒரு விடயம் வணிக அதிகாரம் மற்றும் சக்தி குவிப்பு தான் இதுக்கான முக்கியமான காரணமாக இருக்கிறது. அதே மாதிரி இப்போது அமெரிக்கா ஏன் இஸ்ரேலுக்கு முழு ஆதரவு தருகிறது? ஒரு பெரிய குழப்பமாக இருக்கிறது. அணு ஆயுதம் முக்கியமா யாரிடம் இருக்கிறது? இஸ்ரேல் தான் மத்திய கிழக்கில் அணு ஆயுதம் வைத்திருக்கும் ஒரே நாடு, உங்களுக்கு தெரியுமா? ஆனால் அதை வெளிப்படையாக அவர்கள் ஒப்புக்கொள்ளவே இல்லை. அதே நேரத்தில் ஈரான் அணு ஆயுத வளர்ச்சியை விரைவுபடுத்துறதுக்கு முயல்கிறது என்றதுக்காக மேற்கு நாடுகள் அதனை தடுக்க முயற்சியிலும் இருக்கிறது. இப்ப அமெரிக்காவின் நோக்கம் என்னவாக இருக்கிறது? அமெரிக்கா எப்போதும் தனது பங்களிப்பை பாதுகாப்பதுதான் ஒரு முக்கியமான இலக்காக வச்சிருக்கு. மத்திய கிழக்கில் எண்ணெய் வளங்கள் இருக்கிறது, இஸ்ரேலின் பாதுகாப்பும் அதிகமாக இருக்கிறது, அணுசக்தி பரவுவதை கட்டுப்படுத்தும் அரசியல் லாபம், இதெல்லாமே தான் அமெரிக்காவின் உள்நோக்கமாக இருக்கிறது. ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு ஆதரவு ஏன் இருக்கிறது? ஈரான் நாடானது அமெரிக்கா அது மட்டும் இல்லாம இஸ்ரேலின் நீண்ட கால எதிரியாக இருக்கிறது. அதன் சுயாதீன போக்கு, அதன் ஆதரவு, இது மட்டும் இல்லாம எண்ணெய் வளங்கள், இவற்றால் அமெரிக்காவுக்கு பல ஆண்டுகளாக நெருக்கடி வந்து கொண்டே இருக்கிறது. இஸ்ரேலுக்கு எதிராக வரும் எந்த ஒரு தாக்குதலுக்கும் அமெரிக்கா நேரடியாக பாதுகாப்பு கொடுக்கிறது. ஆனால் இது முழுமையான நியாயமா அல்லது இதன் பின்னணியில் அரசியல் இருக்கிறதா? பலதரப்பட்ட கேள்விகள். இஸ்ரேல் ஈரானுக்கு இடையிலான மோதல் மிக பெரிய அளவுக்கு மாறும் வாய்ப்பும் அதிகமாகவே இருக்கிறது. இதில் அமெரிக்காவின் பங்கு மிக மிக முக்கியம். அணு ஆயுதங்கள் யாரிடம் இருக்கிறது என்றதை விட யார் அதை எப்படி பயன்படுத்துவார்கள் என்பதே மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது. இது ஒரு உலக போருக்கான தூண்டிலாகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த நேரத்துல நாங்கள் அனைவரும் விழிப்புடன் ஜியோ பொலிட்டிக்ஸை முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உலகில் எங்கேனும் எடுக்கும் ஒரு முடிவு நம் நாடுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.